அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் பாக்கியமான பெருநாட்களிலே நாம் எல்லாம் இருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி உம்மத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை பிறக்க வைத்தது இஸ்லாத்தில் பிறக்க வைத்தது மிகப்பெரிய ஒரு பாக்கியம். சிறப்பிற்குரிய இந்த நாளிலே நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதாக பார்க்கிற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வழிகாட்டுகிறார்கள். ஈதுல் ஃபித்ர், ஈது என்று சொன்னால் திரும்ப திரும்ப ஒவ்வொரு ஆண்டும் வரக்கூடியதற்கு ஈது என்று சொல்லப்படும். முஸ்லிம்கள் இஸ்லாமியர்கள் சந்தோஷமாக இருப்பதற்காக ஈது, ஈது என்று சொன்னால் மீண்டும் மீண்டும் வருடம் வருடம் அந்த நாள் வரும் என்பதாக ஈதுக்கு அர்த்தம். ரெண்டாவது அது ஃபித்ர் சொல்லுவாங்க. ஃபித்ர்னா ஒவ்வொரு நாள் அந்த முப்பது நாள் நம்ம நோன்பு வச்சோம், நோன்பு வச்சுட்டு அதை ஃபித்ர் திறக்குதல், முடிக்குதல், இஃப்தார் செய்கிறோம். என்ன எனவே ரெண்டுத்தையும் இணைச்சு தான் ஈதுல் ஃபித்ர், நோன்பு, அமல்கள், இபாதாத்லாம் நம்ம முடிச்சிட்டோம். எனவே இன்னைக்கு நம்ம சந்தோஷமான நாள், மகிழ்ச்சியான நாள். ஒருவரை ஒருவரை முசாஃபா செய்து கொள்ளுங்கள், கைலாக கொடுத்து கொள்ளுங்கள், கட்டி அணைத்து அன்பு பரஸ்பரம் அன்பை பரிமாறிக்கொள்ளுங்கள் என்பது குறித்தெல்லாம் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். சிறப்பிற்குரிய இன்றைய நாளினுடைய விஷயங்கள் என்ன சொன்னா யௌமுல் ஜஸா, கூலி கொடுக்கும் நாள் என்பதாக சொல்லுகிறார்கள். முப்பது நாளும் அமல் செஞ்சோம், முப்பது நாளும் நோன்பு வச்சோம், முப்பது நாளும் தராவி தொழுதோம். இந்த தடவை அல்லாஹ் தஆலா முப்பது நோன்பு வைக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தான். இரவுல நின்று வணங்கணும், குர்ஆனை நம்மளால் முடிந்த அளவுக்கு கத்தம் செஞ்சோம், நற்காரியங்கள், தான தர்மங்கள், சதக்கா ஜக்காத்தெல்லாம் கொடுத்தோம். எனவே இது அத்துணைக்கும் கூலி கொடுக்கக்கூடிய நாள் தான் யௌமுல் ஃபித்ர், ஈதுல் ஃபித்ர் என்று சொல்லப்படக்கூடிய இன்றைய தினம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு பரிபூர்ணமான கூலியை வழங்குவானாக. ரெண்டாவது செய்தி யௌமுல் ஃபரஹ், மகிழ்ச்சியான தினம். ஒவ்வொரு முகத்திலையும் சந்தோஷம் வர வேண்டும், சிரிப்பு வர வேண்டும், புன்முறுவல் பூக்க வேண்டும். யாரை கண்டாலும் சலாம் சொல்வது, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் சலாம் சொல்லி முசாஃபா செய்து கொள்வது, மானக்கா கழுத்தும் கழுத்தும் ஒட்டி கட்டி அணைத்துக் கொள்வது, இப்படியெல்லாம் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டுகிறார்கள். ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல ஒரு ஈது பெருநாள் அன்னைக்கு மதீனால ரெண்டு சிறுமிங்க வந்து பாட்டு பாடிட்டு இருந்தாங்க, தப்படிச்சு பாட்டு பாடிட்டு இருந்தாங்க.
அப்போ அபூபக்கர் ரலியல்லாஹு பார்த்தாங்க, எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறாங்க, அவங்க முன்னாடி பாட்டு பாடுவது என்பது ஒழுங்கீனமான செயல், ஒரு பே அதபு அப்படின்னு சொல்லி அபூபக்கர் ரலியல்லாஹு கண்டிக்க வந்தாங்க. இப்போ எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தஅவுமா தஅவுமா யா அபூபக்கர், அபூபக்கரே நீங்க வந்து அவங்களை தடுக்காதீங்க, அவங்க பாடட்டும், அல்லாஹ் ரசூலை போற்றி தான் அவங்க பாடுறாங்க, இஸ்லாத்தினுடைய உயர்ந்த விஷயங்கள் தான் அவங்க சொல்றாங்க. காரணம் என்னன்னா, லி குல்லி கௌமின் ஈதுன் வ ஹாதா ஈதுனா, ஒவ்வொரு கூட்டத்தாருக்கும் ஒரு ஈது பண்டிகை இருக்கிறது, இது நம்முடைய ஈது பெருநாள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை தப்படித்து பாட சொன்னதை நாம் பார்க்கிறோம். அப்படின்னா மகிழ்ச்சியா எனக்கு இருக்கும், ரொம்ப சந்தோஷத்தை பொன்முறுவலை வெளி வெளிப்படுத்த வேண்டும், அன்பு பாசங்களை பரிமாறிக்கொள்ள வேண்டும். தபஸ்ஸும வதி அஹீக சதகா, ஒரு உங்கள் சகோதரனை பொன்முகத்தோடு பார்ப்பது, சிரித்த முகத்தோடு பார்ப்பது சதக்கா நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே இந்த தொழுகைக்கு வரத்துக்கு முன்னாடி நம்ம ஈதுல் ஃபித்ர், அந்த சதக்கத்துல் ஃபித்ர் என்னும் அந்த விஷயத்தை வாஜிபான விஷயம் நிறைவேற்றி கொண்டு வருகிறோம். ஏன்னா ஏழைகளை ரொம்ப கவனிக்கணும். இந்த நாளில் ஏழைகள், முஸ்லீமான ஆண் பெண் ஏழைகள் இருப்பாங்களா இல்லையா, சாப்பிட முடியாம தங்களுடைய குடும்பங்களை பார்க்க முடியாம கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கு நம்ம அவங்க வயிறு இன்னைக்கு காயக்கூடாது. அவங்களும் திருப்தியாக சாப்பிடணும், அவங்களும் புது ட்ரெஸ் அணியணும், அவங்களும் சந்தோஷப்படணும் என்பதற்காக மகிழ்ச்சியான இந்த தினத்திலே இந்த நம்மளுடைய மார்க்கத்துடைய எல்லா விஷயங்களும் எடுத்து பாருங்களேன். முதல்ல அல்லாஹ் ரசூல் ஏழையை கண்ணியப்படுத்த சொல்லுவாங்க, ஏழையை மகிழ்விக்க சொல்லுவாங்க. ஏன்னா ஒவ்வொரு தவறுக்குமே இங்க குற்ற பரிகாரம் உண்டு. ஒருத்தன் திருடிட்டான், ஒருத்தன் சத்தியத்தை முறிச்சிட்டான், ஒருத்தன் இந்த பாவம் செஞ்சிட்டான், நீ வந்து பத்து ஏழைக்கு உணவு கொடு, அறுபது ஏழைக்கு உணவு கொடு, அந்த தொடர்படியா முப்பது அல்ல அறுபது நோன்பு போய் எல்லாம் குற்ற பரிகாரம் சொல்லுவான். எனவே ஈதுல் பித்ருடைய குற்ற பரிகாரம், நம்முடைய அமல்கள்ல ஏதாவது குறைபாடு இருந்துச்சுன்னா சதக்கத்துல் பித்ர் என்னும் ஏழைகளுடைய விஷயங்களை, ஏழைகளுடைய ஹக்கை நிறைவேற்றிவிட்டு நீங்க பள்ளிக்கு வாங்க என்பதாக இந்த ஈதுல் பித்ருடைய சிறப்பை குறித்து பெருமான் சொல்றான். அப்ப முதல்ல ஏழைகளை சந்தோஷப்படுத்தணும், அவங்களுடைய கல்வை குளிர்ச்சியாக்கணும், அவங்களுடைய கண் குளிர்ச்சியாக்கணும். ரெண்டாவது நம்மெல்லாம் சந்தோஷமா இருக்கும். நம்முடைய குடும்பத்தார்கள்ல அண்ணன் தம்பி, மாமா மச்சான், அத்தா அம்மா, தாத்தா பாட்டி எல்லாத்தையும் சந்திக்கிறது. இன்னைக்கு பெருநா தொழுகை முடிஞ்சோட சொந்தக்காரங்களாம் போய் சந்திக்கிறது, அல்லது எல்லாம் சேர்ந்து ஒரே வீட்டிலே ஆக்கி சாப்பிடுவது, இப்படி அன்பை பரிமாறிக்கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த ஈரு திருநாளுடைய நோக்கம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸை சொல்லி என்னதுமா சொன்னாங்க, வலி தஅலமல் யஹூத வ அன்ன தீனனா லிஃபுஸ்ஹத்துன் யகூதிகளுக்கு யூதர்களுக்கு சொல்லுங்க, எங்களுடைய மார்க்கத்திலும் மகிழ்ச்சிகள் இருக்கிறது, எங்களுடைய மார்க்கத்திலும் பொழுதுபோக்கு இருக்கிறது. எங்கள் மார்க்கம் என்பது வறட்சியான மார்க்கம் அல்ல, கஷ்டப்படுத்துகிற மார்க்கம் அல்ல. எனவே நீங்கள் சந்தோஷத்தை வெளிப்படுத்துங்கள், பரஸ்பரத்தை உண்டாக்குங்கள் என்பதாக நிறைய செய்திகளை பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுகிறார்கள். எனவே இது பயான் பேசக்கூடிய நேரம் அல்ல. நாம் அந்த விஷயங்களை சரியான முறையில் சொல்லி சந்தோஷமாக இருப்போம். ஏழைகளை அரவணைத்து வாழ்வோம், உறவுகளோடு பேணி வாழ்வோம், நாமும் உண்டு மகிழ்வோம். எல்லாம் ரப்புல் ஆலமீன் நம்முடைய அமல்களை அத்தனையும் கபூல் செய்து தருவானாக. நாம் வைத்த நோன்புகளை, நாம் தொழுத தொழுகைகளை, நாம் கொடுத்த தான தர்மங்களை எல்லாம் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா பரிபூர்ணமாக ஏற்றுக்கொண்டு உயர்ந்த சவாபை நமக்கு வழங்குவானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.